ஃபஸ்ட்டு பொண்ணு இருந்தது, 8 வருஷம் குழந்தைங்களே இல்லை. அதுக்கப்புறம் இங்கே வந்து வேண்டுதல் வச்சு பழமெல்லாம் சாப்பிட்டு போனோம். அப்புறம் உடனே ஆண் குழந்தை பிறந்தது. அதுவுமே மாசமாக இருக்கும்போது குழந்தை மூளை வளர்ச்சி இல்லை, அது ஏன் ஊக்கணும்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்லையும் சொன்னாங்க. நான் ஒரே மனசோட வந்து சாமியை கும்பிட்டு போனேன். என் குழந்தை இப்போ நல்ல குழந்தையா இருக்குது. நல்லபடியாகவும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் நல்லா இருக்குது.
மாவட்டம் துறையூரை சார்ந்த பாலச்சந்திரன் கலைச்செல்வி வந்து எத்தனை மாதம் பிரசாதம்? 3 மாதம் மடிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதம் கருவுண்டாகி பார்க்கா நல்லதொரு மாசமாக இருக்கிறாங்க. இதே குழந்தை சுகப்பிரசமாக ஈன்றெடுக்கணும் ஓட்டுறாண்ட வேண்டிக் கொள்கின்றோம். ஓட்டுற ஆண்டவனுக்கு, குழந்தை வாங்கி ஆண்டவனுக்கு அரஹரா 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 அரோகரா. வந்தீங்க வந்துருங்க. சவுதியிலேருந்து வந்தீங்கல்ல, சவுதியிலேருந்து வந்துருங்க. வெளிநாட்டிலேருந்து வந்தீங்க வந்துருங்க. வெளிநாட்டில இருந்து வந்தவங்க கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, அவங்க கிளம்பிக்குவாங்க. வெளிநாட்டு இந்தியாவை விட்டு மற்ற நாட்டிலேருந்து வந்தவங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அறுத்தறுத்து காக்கின்றேன் ஆண்டவனே, தோகமயில் மீது ஏறி வந்தருள்கின்றேன் ஆண்டவனே முருகா. ஆண்டவனே முருகா, பாரமேல் குடிகொண்ட தெய்வமே முருகா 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 பகவானே சுவாமி தெய்வமே நல்லதொரு முறையில் ஆண்வாரி செல்வாய் முருகா. அடுத்து வாங்க வாங்க, அடுத்து வாங்க. நமது தேனத்துல பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு போய் அதே மாசம் கருவுண்டாகி பார்க்கா அறுத்தறுத்து காக்கின்றேன் ஆண்டவனே, தோகமயில் மீது ஏறி வந்தருள்கின்றேன் ஆண்டவனே முருகா. 7 மாசம் முடிந்து 8ஆம் மாசம் பிறக்கும் போது நல்லது ஒரு முறையில சுகப்பிரசமா ஈண்டெடுக்கிற ஓட்டுற ஆண்டவன் இப்ப பால் கொடுத்துறோம். ஓட்டுற ஆண்டவனுக்கு காவிங்கிறது அமிர்தத்துக்கு இணையானது. ஓம் தேவராஜகானாம் தேவமூர்த்தானாம் தேவஜனங்க பிரதிவார்த்தாய பஞ்சாகாவி பஞ்சத்ரவே ஓம் சிவாய சிவசுதாய பாலாய குருணகுணாய ஏகந்தாய அமிர்தாய அமிர்தகராஜ பரமாய நமஹ. ஓம் திரவியம் பரமதேவகம் பரிபூர்ணாசிர்வாத பரிபூர்ண பஞ்சகாவிய பஞ்சதிரவியாய நமஹ. ஓம் பஞ்சலோகநாயக பரமேஸ்வர பரிபூர்ணாசிர்வாத அனுகிரக பிரியத்தீர்த்தம். ஓம் சர்வகால பஞ்சாசனமூர்த்தகானாம் ருத்ராய காலாய கருணிகருணாய பவாய பவசுதாய. இன்றைக்கு சிவப்பு சாத்தி அலங்காரம் என்பதாலே சுவாமிக்கு சிவப்பு ஆடையானது வழங்கப்படுகின்றது. சிவப்பு கலர்ல பூர்ணாகதியான பட்டு துணி வழங்கப்பட்டு இப்பொழுது சுவாமிக்கு சிவப்பு சாத்தி அலங்கார ருத்ர பூஜை என்பதாலே மோற்றாண்டவனுக்கு இன்று நாம் சிவப்பு சாத்தி அலங்கார ஏற்பாடு செய்யப்பட்டதால் இப்பொழுது சுவாமிக்கு சிவப்பு கலரான ஆடையானது வழங்கப்படுகின்றது பூர்ணாகதியாக. முருகாசனம் நமது அடுத்த மாதம் ஆடி மாதம் அமாவாசை 24/7/2025 வியாழக்கிழமை நம்ம அடுத்த மாதம் அமாவாசை பூஜை. அடுத்த மாதம் நடக்கின்ற பூஜையானது வெகு சிறப்பான முறையில் நடைபெறும். வருஷத்துக்கு 2 பூஜை பெரிய பூஜை, தை மாதம் 1, ஆடி மாதம் 1. ஆடி மாதம் அமாவாசைக்கு பல வகையான பூஜைகளானது உள்ளது. அடுத்த மாதம் சிறப்பு பூஜை 3 பூஜை இருக்கு. காலையில் 5 மணிக்கு மகா சத்ரு சம்ஹார ஹோமம் சொல்லக்கூடிய மிளகாய் யாக வேள்வியானது நடைபெறும். அதே மாதிரி குரு அபிஷேகம் நடைபெறும். வருஷத்துக்கு ஒரே முறை மட்டும் சொல்லக்கூடிய அக்னி குண்டத்தில் நின்று அருள்வாக்கு சொல்லுதல். வேற எங்கேயுமே அக்னி குண்டத்தில் நின்று சொல்லி நீங்க பார்த்துக்க மாட்டீங்க. அதே மாதிரி இன்னும் நெருப்பு போட்டு மிதிச்சு வாக்கு சொல்றது கிடையாது. 21 அடிக்கு கற்பூரத்தை நிறைய விட்டு எரியிற கற்பூரத்தை நின்று வாக்கு சொல்றது. நான் மோட்டு முருகனோட சக்தியால அந்த வாக்கானது அடுத்த மாசம் ஆடி மாசம் அமாவாசை அன்னைக்கு அந்த குண்டத்து வாக்கு இருக்குது. தவற விட்டுறாதீங்க. எவ்வளவு நாளா எதிர்பார்த்த காரியம் நமக்கு நடக்காத காரியங்களை கூட அந்த குண்டத்து வாக்கு நமக்கு உத்தரவானா கண்ணார நடக்கும். இப்ப 20 வருஷமா நாங்க கட்டட பிரச்சனை எதிர்பார்க்கிறோம், கட்ட முடியல. 5 வருஷமா கோர்ட்டு கேஸ் இருக்கு, பூமி பட்டா வரல, பையனுக்கு கல்யாணம் ஆகல, குழந்தை கிடைக்கல, வேலை கிடைக்கல, அரசாங்க பணி உத்தியோகம் கிடைக்கல அப்படின்னு எந்த வேலை பாடா இருந்தாலும் சரி, எந்த வகையான கோரிக்கையாயினும் சரி, அடுத்த மாசம் நடக்கிருக்கின்ற பூஜையில வந்து கலந்துக்குவாங்க. கண்டிப்பா அடுத்த வருஷம் ஆடி மாசத்துக்குள்ள நடக்காது. ஒரே நாள்ல கூட நடக்கலாம், ரெண்டாம் நாள் நடக்கலாம், மூணாம் நாள் நடக்கலாம், ஆனா கண்டிப்பா அது நடக்கும். இது எந்த வகையான மாற்று கருத்து இல்லாத ஒண்ணு. அந்த குண்டத்து வாக்கு உங்களுக்கு உத்தரவானா எந்த சாமியோ பூதங்களோ மந்திரமோ தந்திரமோ எது தடுத்தாலும் நிக்காது. கண்டிப்பா அடுத்த வருஷம் ஆடி மாசம் குண்டத்து வாக்குல இறங்குறதுக்குள்ள அந்த காரியம் என்ன ஆகும், நடக்கும். சத்தியமா இது நடக்கும். உயிரோட இருக்கிற மனுஷன் நான் சொல்றேன், என்ன வந்து கேளு. நான் அவன் சொல்றேன் இவன் சொல்றான்னு பேசுறேன், உனக்கு உயிரோட இருக்கிற மனுஷன் நான் பதில் சொல்றேன். அப்படி அற்புதமான பூஜையானது அடுத்த மாசம் நடக்க இருக்கின்றது. தவற விட்டுறாதீங்க. அதே மாதிரி அக்கம் பக்கம் இருக்கிறீங்க சொல்லி கூட்டி வந்துருங்க. மிளகாய் வாங்காதீங்க, மிளகாய் வாங்கிட்டு போயிடுங்க. சப்போஸ் மிளகாய் வாங்கிட்டு போற சாமி, நாங்கள் புதுசாக வீடியோ பார்த்து நாங்கள் வர இருக்கிறோம் அப்படி இருக்கிறவங்க நம்மளுடைய வீட்டுக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய கடையிலயோ வீட்டிலேயே மிளகாய் எடுத்து நம்மளோட தலையை 60 சுற்றி சுற்றி, வீட்டு வாசப்படி 60 சுற்றி சுற்றி கொண்டு வந்து இங்கே ஏகத்தில் போட்டுருங்க. ஏன் மிளகாய் வீட்டிலேருந்து கொண்டு வர சொல்கிறோம்னா, வீட்டில் இருக்கக்கூடிய மந்திரம், தந்திரம், ஏவல், பில்லி, சூனியம், எதிரிகள், சத்துருக்கள், மற்ற வகையான பிரச்சனைகள் எவர் இருந்தாலும் அழிக்கக்கூடிய ஹோமமானது அடுத்த மாசம் நடக்குது. எங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கு சாமி, எங்களுக்கு உடல்ல துஷ்ட சக்தி இருக்குது, எங்க வீட்டுல மந்திரம் இருக்குது, எங்களுக்கு செய்வன் பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு கண் திருஷ்டி இருக்கு அப்படிங்கிற அனைத்தையும் அழிக்கக்கூடிய மகா மிருத்யுஞ்சய ஹோமமான மிளகாய் ஹோமம் ஆடி மாசம் 24ஆம் தேதி, இங்கிலீஷ் 24/7/2025 வியாழக்கிழமை காலையில 5 மணிக்கு நடக்கும். தவற விட்டுறாதீங்க. இது அடுத்த மாசம் முக்கியமான பூஜை. வருஷத்துக்கு 2 முறை நடத்தக்கூடிய நம்ம மோட்டூர் ஆண்டவனோட ஆலயத்தோட ஆடி மாச சிறப்பு அமாவாசை பூஜையானது அடுத்த மாசம் நடக்க இருக்கின்றது. தவற விட்டுறாதீங்க. எல்லாரும் கூட்டிட்டு வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்களும் சொல்லி கூட்டிட்டு வாங்க. நேர காலமா வந்து பூஜையில கலந்துக்கோங்க. முருகாசரணம்.
நம்ம மோட்டர் முருக பக்தர்கள் எல்லாருமே தங்களோட வீடியோவை எடுத்து ஸ்டேட்டஸ் வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சொந்த பந்தத்துக்கெல்லாம் அதை லிங்க் அனுப்புங்க. அப்பதான் தெரியும். நாம் பார்த்தோம் நம்ம வீடியோ போட்டுருக்காங்க, ரைட், ஒன்று தள்ளக்கூடாது. நம்ம வீடியோவை தயவு செய்து எடுத்து ஸ்டேட்டஸ் வைங்க. அதே மாதிரி ஏற்கனவே உங்கள் வீடியோ நீங்கள் பார்த்தீங்க, பழைய வீடியோ வந்தாலும் எடுத்து ஸ்டேட்டஸ் வைங்க. அப்போ தான் 10 பேருக்கு புரிய வைக்க முடியும். அந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கோவில் டிவி சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்களா அடிக்கடிக்கு உங்க நம்ம கோயிலோட எல்லா தகவலும் நோட்டிபிகேஷன் வரும். ஆகையால் அதை நீங்க பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம மோட்டர் முருகன் கோவிலோட அனைத்து தகவலும் உடனுக்குடனே நீங்க பார்க்கணும்னா கோவில் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா வகையான வீடியோவையும் எடுத்து ஸ்டேட்டஸ் வைங்க, சில பேர்த்துக்கு அனுப்புங்க. ஒவ்வொரு மாசமும் நீங்க புதுசாக வரீங்க, எப்படி வரணும்னு தெரியலைங்கிறீங்க. நம்ம ஏற்கனவே வீடியோ உள்ளே போட்டுருக்கு, அந்த வீடியோ போய் தேடி பாருங்க, உள்ளே பாருங்க. நம்ம கோவில் டிவியோட வீடியோ உள்ளே போட்டிருக்குது, நம்ம கோயிலுக்கான அட்ரஸ் வீடியோ, அதை பார்த்து வந்துருங்க. அதே மாதிரி தெரியலனாலும் பாருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுப்பாங்க, கோவில் நம்பருக்கும் அதை நீங்கள் டைப் பண்ணி கூப்பிட்டு பேசுங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் குரூப்புக்குள்ள கோவில் மோட்டர் முருகனோட சேனல் குரூப்புக்குள்ள நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். அதில் பாருங்க பார்கோடு வரும், அந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணீங்களாவே நேராக நீங்கள் குரூப்புக்குள்ளே வந்துட்டீங்களா ஒவ்வொரு மாதமும் என்ன பூஜைங்கிற விளக்கம் உங்களுக்கு வந்துடும். தயவு செய்து எல்லாரும் வீடியோவை எடுத்து ஸ்டேட்டஸ் வைங்க, சிலருக்கு அனுப்புங்க. இதை அன்பாக கேட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த நம்ம கோயிலை பிறந்த குழந்தைங்களை கொண்டு வந்து ஆண்டவன்ட்டு செலுத்துங்க. நம்ம குழந்தை பிறந்தா போதும் வீட்டிலே வச்சுக்கிறது, வந்து வேண்டதுக்கு மட்டும் நம்ம வந்து வேண்டிக்கிறோம்ல, அந்த நன்றி விசுவாசமாக ஆண்டவன் வந்து குழந்தைய செலுத்தணும்ல. ஆகையால குழந்தை பிறந்தவங்க கொண்டு வந்து குழந்தைய மோட்டர் ஆண்டவன்ட்ட செலுத்தி மடியில வச்சு பூஜை பண்ணிட்டு போங்க. தயவு செய்து குழந்தைய கொண்டுட்டு வாங்க. பிறந்த குழந்தையெல்லாம் அவங்க ஊர்ல வச்சுக்கிறீங்க. இது வரைக்கும் குறைஞ்சது 10,000 குழந்தை பிறந்திருக்கும். எல்லா குழந்தையும் கொண்டு வந்துருக்கிறீங்களா? ஆகையால பிறந்த குழந்தைய கொண்டுட்டு வந்து நீங்க மோட்டர் ஆண்ட மடியில வச்சு நம்ம தொட்டில போட்டு நீங்க தாளாட்டி எடுத்துட்டு போங்க. உங்களுக்கு தான் தொட்டில் செஞ்சிருக்கு. தவற விடாம நம்ம குழந்தை பிறந்த எல்லா குழந்தையும் கொண்டு வந்து மோட்டூர் ஆண்டவன்ட்டு செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த உண்டான குழந்தைய கருவை காத்து வச்சு கூடி மோட்டூர் ஆண்டவனோட பாலாபிஷேகம் நடக்குது, வேண்டிக்கோங்க. நல்ல உண்டான கருவெல்லாம் நல்லா வளரணும். ஹரஹர வெற்றிவேல் முருகனுக்கு.
ஓம் சிவாய சிவசிவாய கந்தகாய கருதுகாய வேலாயுதாய நமஹ. ஓம் ராஜராஜாய வித்மஹே ராஜபுத்ராய தீமஹி தன்னோ கந்த பிரச்சோதயாத். ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி மூர்த்தி முருகப்பெருமான் முத்தகமூர்த்தி வேலாயுத சுவாமி பிரத்யட்சகாய தேவம் தேவம் சமர்ப்பயாமி. கௌசிகாய கந்தகாய ரமுகாய சிவ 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 சிவபுத்திர தத்புருஷாய வித்மஹே
தீமஹி தன்னோ கந்த பிரச்சோதயாத். வீரேழ 16 லோகத்திலும் காவல் போகிற மேட்டூர் முருகப்பெருமான் கந்தசாமி தெய்வம் தெய்வம் வேல் முருகனுக்கு. ஓம் சிவசிவ கணபதி சுப்பிரமணிய சாமி பன்னீர் அபிஷேகம் சமர்ப்பயாமி. கார்த்திகாய வித்மஹே தத்புருஷாய தீமஹி தன்னோ கந்த முருகப்பெருமான் மங்களாராத்தி சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மஹே கந்ததேவாய தீமஹி தன்னோ கந்த பிரச்சோதயாத். சிவசுப்பிரமணிய ஹரஹர வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. பரம்பவேல். வேற மற்ற வேண்டுதலுக்கு வந்தீங்கன்னா சாப்பிடுங்க சாமி. மற்ற வேண்டுதல் இருந்துச்சுன்னா சாப்பிடுங்க, நேரம் ஆகிடும். மற்றபடி தொழிலுக்கு வந்தீங்க, வியாபாரத்துக்கு வந்தீங்க, மற்றவங்கன்னா சாப்பிடுங்க. மற்றவங்க அண்ணா யாரு போச்சு? வெண்டிக்காய். ஹரஹர வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அந்த மூட்டூர் ஆண்டவா வேல்முருகா பகவானே. முருகா முருகா. ஆ சாமி. ஆமாம், நைட்டு கொடுத்துருங்க. இருங்க, பூஜை பார்த்துட்டு தான் போகணும். இருங்க. நல்லா இருந்துச்சு.
இரு பூஜை அடுத்து வா. டக்கு டக்குன்னு ஆண்டவனே வேல்முருகா, பாரமேல குடிகொண்ட தெய்வமே, முருகா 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 முருகா, அருள்வாய் அருள்வாய் ஆண் வாரிசு. நீ குடிச்சிக்கோ. இன்னும் 3 மாதம் வந்து பால் குடிச்சிக்கோ.
வெற்றிவேல் முருகனுக்கு.
இதோ அட்டை கட்டை எடுத்தாருனாலும் கூட இருந்தால் சொல்லுங்க. யாராச்சும் அட்டை எடுத்தாருனாலோ இல்லை பைப்பு கீப்பு ஒரு பைப்பு 2 பைப்பு கூட வாங்கி தரலாம். உங்களால் முடிஞ்சு கொஞ்சம் பண்ணுங்க. அன்னதானத்தை கூடத்துக்கான அச்சையை பாத்திரம் உங்களால் முடிஞ்ச காணிக்கையில் போட்டு உதவ மாதிரி எல்லாத்தையும் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். வேலை செய்ய முடியல, கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உதவி செய்யுங்க சாமி. எல்லாத்தையும் அன்போடு கேட்டுக்கிறேன். நீங்கள் கொடுக்கின்ற காசு 10 பைசா கூட மற்ற கோயில் மாதிரி திருடிட்டு போயிடுவாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க, காணாமல் போயிடும், பொய் கணக்கு வாங்கி எழுதுவாங்க. தான் இல்லை, நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ரூபா காசும் கண்ணார செலவு பண்ணக்கூடிய கோயில் இந்த ஆலயம். அதே மாதிரி மாறாத வினைகள் இந்த கருமருந்தில் தீரணும். தீராத வினைகளும் மாறாத வினைகளும் ஆண்டவனே முருகையா கந்தசாமி தெய்வம். எப்படி மோட்டூர் ஆண்டவா, நம்பி வந்தவருக்கு நல்லது மட்டும் செய்கின்றேன் தெய்வமே. தீராத வினைகளும் ஆறாத வினைகளும் அறுத்தறுத்து காக்கின்ற என் ஆண்டவனே முருகா, புத்திரவாரி அருள்வாய் என் தெய்வமே முருகா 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 முருகா. குழந்தவாரி ஆண்டவனுக்கு, மோட்டூர் ஆண்டவனுக்கு, மகிமையல் புரிபவனுக்கு, சங்கடங்களை தீர்ப்பவனுக்கு, ஆண் வாரிசு கொடுப்பவனுக்கு, பெண் வாரிசு கொடுப்பவனுக்கு, குழந்த வாரிசு ஆண்டவனுக்கு அரகரா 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 அரோகரா. சுவாமி ஆண்டவனே பகவானே கந்தசாமி தெய்வமே மோட்டூர் ஆண்டவா வேல்முருகா, நல்லதொரு முறையில் புத்திரவாரிசு உண்டாகணும். எவ்வொரு தலைவரும் ஃபஸ்ட்டு குழந்தைக்கா எத்தனை வருஷம் ஆகுது? சுவாமி ஆண்டவனே 10 ஆண்டு காலங்களாகின்றது. நல்லதொரு முறையில் புத்திரவாரிசு உண்டாகணும் முருகா. புத்திரவாரிசு கொடுத்தா வேண்டவன் என்ன செய்றீங்க? நெருக்க வேண்டாம், நெருக்காம காய்ப்பழம் உடைக்கிறீங்க, தனியாக காய்ப்பழம் உடைக்கிறாங்க, அங்கே உடைச்சிக்கோங்க. மற்ற வேண்டுதல் வர வாங்க வந்தீங்க, வர வாங்கிட்டு கனிக்காய் வாங்கிட்டு தொழில்காய் வாங்கிட்டு மற்ற வர வாங்குறீங்க, வர வாங்கிட்டு கிளம்பிக்கோங்க. இந்தாண்ட கூட்டத்தை நெருக்காம கீழே வழி விட்டு நில்லுங்க. லைன் பிரகாரம் வாங்க. யாரா இருந்தாலும் சொந்தமாதானா தெரிஞ்சவங்களா இருந்தா யாரா இருந்தானா லைன் பிரகாரம் 1 2 3 டோக்கன் பிரகாரம் வாங்க. யாரும் மாத்தி வராதீங்க. பகவானே சுவாமி தெய்வமே நல்ல முறையில் ஆண்வாரி செல்வாய் முருகா. அடுத்து வாங்க, வாங்க, அடுத்து வாங்க, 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 டக்குன்னு வாங்க. சுவாமி ஆண்டவன் எத்தனை மாதம் வந்துருக்கீங்க? ஃபஸ்ட்டு முறை வந்துருக்கீங்களா? மாத்தம் ஃபஸ்ட்டு முறை வந்துருக்கிறீங்க. என்ன ஃபஸ்ட்டு குழந்தைங்க பையனுங்களா?
கீழே உட்கார ஃபஸ்ட்டு.
ஏற்கனவே என்ன குழந்தை இருக்கா இல்லையா? கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆகுது. ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்துருக்கிறீங்க. ஆண்டவனே பகவானே மோட்டூர் ஆண்டவா வேல்முருகா பரமேல் குடிகொண்ட தெய்வமே நல்லதொரு முறையில் உத்தரவாரிசு உடனே உண்டாக வேண்டும். குழந்தை வச்சு ஆண்டவன் என்ன செய்றீங்க? தான் நடக்கும், தவற விட்டுறாதீங்க. வீட்டில் இந்த ஹோமம் செஞ்சீங்கன்னா 50-60,000 ரூபாய்க்கு மேலாகும். இன்னைக்கு இவ்வளோ கத்தனா பிடிக்கும், அடுத்த மாதம் அங்கே நடக்கும் பெரிய ஏகமா. அதனால தவற விட்டுறாதீங்க. இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும்.
ஆ சார், ஆ சொல்கிறேன். நேற்று புக்லெட் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன்.
சுவாமி ஆண்டவனே பகவானே ஆண்வாரி செல்வாய் முருகா.
வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுறேன் மேடம்.
ஆண்வாரி கொடுத்த ஆண்டவன் என்ன செய்யணும்? வெள்ளை கலர் படம் வாங்கிக்கணும். வெள்ளை கலர் படம் வாங்கிட்டு அந்த படத்தை முன்னாடி பூஜை பண்ணி இந்த படம் வாங்கிட்டு போறீங்களா எல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த படத்தை வெள்ளை கலர் படம் வாங்கிக்கோங்க. அந்த படத்தை தெரியும், அப்புறம் தெரியும் எங்களுக்கு. அந்த படத்தை தான் குழந்தைக்கான படம். மற்ற படம் சிவப்பு படம் வாங்கிக்கலாம், வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சிவப்பு சாரி படம், வெள்ளை கலர் படம் தான் குழந்தைக்கான படம். அந்த வேண்டாம். சுவாமி ஆண்டவனே முருகா கன்ஃபார்ம் ஆகணும். ரைட் வாங்க. ஆ வாங்க. என்ன ஒரு திருச்சி துறையூர்.
திருச்சி துறையூர்.
எத்தனை மாதம் வந்தீங்க? என்ன மாதம் வந்தீங்க?
3 மாசமாக வந்துக்கிறோம். இப்போ போன வாட்டி அருள்வாக்கு கேட்டோம். அப்போ வந்து எந்த செலவும் பண்ண வேணாம், கருத்தரிக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த வாட்டி
மாவட்டம் துறையூரை சார்ந்த பாலச்சந்திரன் கலைச்செல்வி வந்து எத்தனை மாதம் பிரசாதம்?
பாலச்சந்திரன் கலைச்செல்வி.
3 மாதம் மடிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதம் கரு உண்டாகி பார்க்கா நல்லதொரு மாசமா இருக்கிறாங்க. இதே குழந்தை சுகப்பிரசமாக ஈன்றெடுக்கணும். மோட்டர் ஆண்ட வேண்டிய கொள்கின்றோம். மோட்டர் ஆண்டவனுக்கு, குழந்தை வாரி ஆண்டவனுக்கு அரகரா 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 அரோகரா.
ஏற்கனவே பொண்ணு இருக்குது, ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்திருக்கிறீங்க. அப்படி சொல்லுங்க. சுவாமி ஆண்டவனை முதல் குழந்தைக்காக வந்திருக்கிறாங்க. நல்லதொரு முறையில் புத்திர வாரிசு உண்டாக வேண்டும். செலவும் இல்லாமல் இயற்கையான முறையில் ஆணும் பொண்ணும் சேர்ந்தே குழந்தை பிறக்கும். அதுதான் மோட்டர் ஆண்டவனோட மையமே பிறக்குவா. ரைட், அடுத்தது ஆண்டவனை கும்பிடுங்க. இங்கே இங்கே வா சாமி, அங்கே அவரை கும்பிடு. அவர் தான் உன் சப்பார படையில் உட்காரணும். நமது தேனில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு போய் அதே மாதம் கரு உண்டாகி இப்போ மக்கா 7 மாதம் முடிந்து 8ஆவது மாதம் பிறக்க போகுது. நல்லது ஒரு முறையில் சுகப்பிரசமாக ஈண்டெடுக்கிற மோட்டர் ஆண்டவன் இப்போ பால் கொடுத்துறோம். மோட்டர் ஆண்டவனுக்கு வந்தீங்க வந்துருங்க. சவுதியிலேருந்து வந்தீங்கல்ல, சவுதியிலிருந்து வந்துருங்க. வெளிநாட்டிலேருந்து வந்தீங்க வந்துருங்க. வெளிநாட்டில இருந்து வந்தவங்க கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, அவங்க கிளம்பிக்குவாங்க. வெளிநாட்டு இந்தியாவை விட்டு மற்ற நாட்டிலேருந்து வந்தவங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. நான் ஐயா வேல் கொண்டு அறுத்தறிந்தேன் சாமி தெய்வமே மோட்டூர் ஆண்டவா உன்னை மதித்து வந்திருக்கிறாங்க. நல்லதொரு முறையில் புத்திரவாரிசு உண்டாகும். ஃபஸ்ட்டு குழந்தை தானே சுவாமி ஆண்டவனே, முதல் குழந்தை ஆணு பொண்ணு எதனாலும் சரி ஆண்டவனே, ஆணு பொண்ணு எது அறுத்தறுத்து காக்கின்றேன் ஆண்டவனே. தோகமயில் மீது ஏறி வந்தருள்கின்றேன் ஆண்டவனே முருகா. உண்டாகும் சாமி, போ அங்கே உண்டாகும். ஆண்டவன் சாப்பிடுவான், சாப்பிடுவா போ. இந்த மாதிரி உட்காந்து சேர்த்து ஆண்டவனே பகவானே, நல்ல தூரம் முறையில் புத்திரவாரிசு உண்டாக வேண்டும். ஆண்டவனே வேலுமுருகா, ஆறுமீது குடிகொண்ட தெய்வமே, வலிவான ஆண்டவனே, கந்த கடவுளே, கையெழுத்த ஆண்டவனே வேல்முருகா, புத்திரவாரிசு உண்டாக வேண்டும். துயரெல்லாம் நிவர்த்தியாகி புத்திரவாரிசு. நமது salem மாவட்டம் ஓமலூர் வட்டம் தொரசம்பட்டியை சேர்ந்த அன்பு அன்னார் அவர்கள் ஏற்கனவே பொண்ணு இருக்குது, பையனுக்காக வந்து வேண்டி போயிருந்தாங்க. வேண்டி போய் இப்போ பையன் பிறந்திருக்குது. அவங்க வாழ்க்கையில் நடந்த அதிசயத்தை மோட்டர் ஆண்டவன் சொல்லுவார். பேசுங்க பேசுங்க பேசுங்க.
ஃபஸ்ட்டு பொண்ணு இருந்தது. 8 வருஷம் குழந்தைங்களே இல்லை. அதுக்கப்புறம் இங்கே வந்து வேண்டுதல் வச்சு பழம் எல்லாம் சாப்பிட்டுட்டு போனோம். அப்புறம் உடனே ஆண் குழந்த பிறந்தது. அதுவுமே மாசமாக இருக்கும்போது குழந்த மூளை வளர்ச்சி இல்லை, அது ஏன் இருக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்லையும் சொன்னாங்க. நான் ஒரே மனசோட வந்து சாமியை கும்பிட்டு போனேன். என் குழந்த இப்போ நல்ல குழந்தையா இருக்குது. நல்லபடியாகவும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் நல்லா இருக்குது.
மோட்டர் ஆண்டம் காப்பாற்றிட்டார்.
ஆ, மோட்டூர் முருகன் காப்பாற்றிட்டாரு என் குழந்தைய.
மோட்டர் ஆண்டவனுக்கே
அரோகரா.
நீங்கள் வேறு பேசணும். சாட்டர்டே தான் நடந்துருக்கீங்க.
எடுத்து நான் ரெண்டு மாதிரி தரேன்.
ரைட்டு ஐயா.
உக்காந்துக்க உக்காந்துக்க
படுக்கைங்க படுக்கைங்க. உட்கார மாட்டேன். உட்காருவானா?
உக்காந்துக்குவான்.
உட்காந்தானே உட்கார வச்சுக்கோங்க. கொஞ்சம் படுத்து இழுத்து விடு. நல்லா ஜாலியாக படுத்துக்கோ. ரைட், ஓகேப்பா.
படுத்துக்க சாமி.
இந்த பாயிண்ட் பாருங்க, கீழே பாயிண்ட் ஒவ்வொரு பாயிண்ட் எடுத்து வைங்க.
அவ்வளோதான்.
வாங்க, இப்படி நான் வாங்க.
உக்காந்துக்க.
உட்கார உட்கார. சம சம சமனா வந்து உட்காரு.
உக்காந்துக்க சாமி, உக்காந்துக்க. அம்மா இங்கே தான் இருக்கிறேன்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான். பிடிச்சிக்க, இங்கே பிடிச்சிக்க,
தம்பி பிடிச்சிக்க.
இங்கே பிடிச்சிக்க.
விட்டுரு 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 விட்டுருப்பா விட்டுப்பா விட்டுரு. அவன் அவன் வை. பாப்பா நீ விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன். சரிப்பா சரி, ஒரே சரி சரி அழுவ.
பூவு. சரி சரி சரி,
அழுத்தி பிடிக்கிறான்.
அவ்வளோதான் இரு. அங்கே பாரு பாரு, பூரி யாருது? அவ்வளோதான் இரு சாமி,
வழிடா பாப்பா. பையே
வை வை வை, டக்கு டக்குன்னு வாங்கி வச்சுடு.
நீ வாங்கி
பேசி.
அம்மா
சரிப்பா சரிப்பா சரிப்பா. பேசிட்டு
அவ்வளோதான் சாமி.
நல்லா உட்காந்து. கையெடுத்துக்கோ.
அது பிடிச்சிக்கோ.
வாங்க. அவ்வளோதான். எடுத்துக்கோ எடுத்துக்கோ, அவ்வளோதான்.
அவ்வளோதான் சாமி.
கொஞ்சம் கொஞ்சம் நீ எடுத்துங்க.
எடுத்து எடுத்து
ஆட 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 வாடாப்போ வாடா போது. ஐயா கொஞ்சம் நல்ல தூரமே இல்லை காத்து ரசிக்க வேண்டும்.
சரி சரி.
பிடிச்சி கட்டி பிடிச்சிக்கோ.
சரி சரி.